வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோம். எண்ணெய் ஊற்றி சோம்பு பட்டை அரைச்சி போட்டுறணும். இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டு புதினா இல்லை ரெண்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் நம்ம இங்கே அரிஞ்சு வச்சுருக்கோம், இதை எடுத்து போட்டுக்கலாம். இது என்னென்னா மீல் மேக்கர் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடி பிடிக்கும், கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. சிலவங்க டால்டா யூஸ் பண்ணலாம், நெய் இருந்துச்சுன்னா நெய்யும் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் மட்டுமே போதும்னா இல்லை எண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். போட்டும் வணங்கினோன்னு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மீல் மேக்கர் இருக்குல்ல, இதை ம கழுவி போட்டுக்கலாம். மீல் மேக்கரை இதில் போட்டு வணக்கி கறி மசாலா இல்லைன்னு சிக்கன் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் கறி மசாலா இல்லை, நான் கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இது கூட நம்ம அரிசி போட்டுக்கலாம். இதிலே நம்ம அரிசி போட்டுட்டோம். ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும், நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒருக்க செஞ்சு பாருங்கள். ஒரு பாதி எலுமிச்சை பழம் ஊற்றிக்குங்க, தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் எலுமிச்சை பழம் ஏதாவது ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தயிரே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம ஒன்றரை கப்பு அளவாக அரிசி போட்டிருக்கோம். தண்ணி மூணு கப்பு ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. கரெக்டாக போயிடும். சரிங்களா? கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாம். கலர் அவ்வளோதான். ஓகேங்களா? நல்லா கொதி வருது. இந்த மாதிரி கொதி வரணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கலர் பொடி போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். நம்மகிட்ட வந்து கலர் பொடி இல்லை, ஆரஞ்சு கலர் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அது போட்டால் கலர் வரும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இது இதில் வைக்கிறனால கரெக்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வெஜிடபிள் பிரியாணி.